சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வசமாக சிக்கிய ஸ்டாலின் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சியை இழக்கும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுக ஆட்சியை இழப்பதற்கு மிக முக்கியமான காரணமே உதயநிதியும் திமுகவின் மூத்த அமைச்சர்களும் தான் என்ற காரணம் ஸ்டாலினுக்கு தெரிந்துவிட்டது. மேலும் இத்தனை ஆண்டுகளாக, கடந்த 4.5 ஆண்டுகளாக ஸ்டாலின் அவர்கள் நினைத்தது எல்லாம் நம் வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டோம் என்றுதான் மக்களிடமும் அப்படிதான் கூறுகிறார். ஆனால் பிரச்சாரத்திற்கு செல்லும் பொழுதுதான் உண்மை என்னவென்று தெரியும் என்று நாம் கூறியிருந்தோம். ஆனால் இப்பொழுது உளவுத்துறை சொன்ன மிக முக்கியமான தகவலை நாம் பார்க்கும் பொழுது மக்கள் திமுகவின் மீது அதிருப்தியில் தான் இருக்கிறார்கள். இந்த தேர்தலுக்கு ஒவ்வொரு தொகுதிகளிலும் 250 கோடி செலவு செய்வதற்கு திமுக முன் வந்துள்ளது. ஆனாலும் கூட திமுக இந்த முறை வெற்றியடையாது. அதற்கு காரணம்தான் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இரண்டாவதாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, மூன்றாவதாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது. அது மட்டுமல்ல, புதிதாக கட்சி தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் இளைஞர்கள் அதிக அளவில் அவர்களுக்கு ஆதரவுகள் தெரிவிப்பதும் திமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. நிச்சயம் 2021க்கு முன்பாக ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஸ்டாலின் அவர்கள் என்ன கூறினார்? முதலில் ஒரு பெட்டியை ஒன்றை கூட்டிகிட்டே செல்வார், அதாவது தூக்கிட்டே செல்வார் என்றே கூறலாம். மக்களின் மனுக்களை நான் சேகரித்து ஆட்சிக்கு வந்த பிறகு பூட்டை உடைத்து மக்களது கோரிக்கையை நிறைவேற்றுவேன் என்பதை தெரிவித்திருந்தார். ஆனால் பூட்டை உடைத்தார், அது மக்கள் கொடுத்த மனுக்கள் அல்ல, கஜானா என்றுதான் கூறப்படுகிறது. மேலும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சியை இழப்பதை மட்டுமல்ல, சிறைக்கு செல்வதற்கும் திமுகவின் அமைச்சர்கள் முன்வர வேண்டும். அது மட்டுமல்ல, நேற்று முன்தினம் திமுக சார்பாக அறிவு திருவிழா ஒன்று நடைபெற்றதல்லவா? அது அறிவு திருவிழாவே கிடையாது, உதயநிதியை பாராட்டும் திருவிழா. அதாவது உதயநிதியை விட வயது குறைவாக இருக்கக்கூடியவர்கள் பாராட்டினால் பிரச்சனை இல்லை, வயது மூப்பில் இருக்கக்கூடியவர்கள் பாராட்டினாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அனைத்து மூத்த அமைச்சர்களும் உதயநிதியை அண்ணன் என்று கூறுகிறார்கள். இங்குதான் நாம் பார்க்க வேண்டும், உங்களது விசுவாசத்திற்கு ஒரு அளவே இல்லையா என்று கேட்கக்கூடிய அளவிற்குத்தான் மாறியுள்ளது.